அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய எதிர்விசை சேனலில் எட்டாம் வகுப்பு மாணவர்கள் எழுதும் N M M S தேர்வுக்கு தயார்படுத்தும் ஆசிரியர்களுக்கும் தயாராகும் மாணவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்மளுடைய எதிர்விசை சேனலில் N M M S தேர்வில் அறிவியல் பகுதியில் கேட்கப்படும் அனைத்து வினாக்களுக்கும் விடையளிக்கும் வகையில் பகுதி பகுதியாக மற்றும் பாடம் வாரியாக தொடர்ந்து பதிவிட உள்ளோம். எனவே நம்மளுடைய எதிர்விசை சேனலை subscribe செய்துவிட்டு பார்க்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். வாங்க இன்றைய பகுதிக்கு செல்லலாம். நாம் இன்றைய பகுதியில் முக்கிய தினங்களை பற்றி காண இருக்கிறோம். உலக வனவிலங்கு தினம் மார்ச் மூன்று. உலக காடுகள் தினம் மார்ச் இருபத்தி ஒன்று. உலக நீர் தினம் மார்ச் இருபத்தி இரண்டு. உலக காசநோய் எதிர்ப்பு தினம் மார்ச் இருபத்தி நான்கு. உலக சுகாதார தினம் ஏப்ரல் ஏழு. உலக மலேரியா தினம் ஏப்ரல் இருபத்தி ஐந்து. உலக உயிரிகளின் பன்முகத்தன்மை தினம் மே இருபத்தி இரண்டு. சுற்றுச்சூழல் தினம் ஜூன் ஐந்து. உலக இயற்கை பாதுகாப்பு தினம் ஜூன் இருபத்தி எட்டு. ஓசோன் தினம் செப்டம்பர் பதினாறு. உலக உணவு தினம் அக்டோபர் பதினாறு. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நம்மளுடைய எதிர்விசை சேனலை subscribe செய்துவிட்டு பார்க்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.